எனக்கும் கூடுதல் மகிழ்ச்சி நான் படிச்சது கலந்தரசர் சொல்லி படிச்சதுல குறிப்பிட்ட சொன்னாங்க சென்னாடு ஒரு கிறிஸ்துமஸ் வந்து ஒன்று நான் நானும் ஒரு பெருமையா சொல்றேன் நானும் ஒரு கிறிஸ்டியன் தான் அப்படின்னு நான் திறமையா

எல்லாருக்குமே எல்லா மதங்களுமே அடிப்படையில அன்புதான் அன்புதான் முக்கியம் அதுதான் எல்லா மதங்களும் சொல்லி எல்லோருமே மருந்து செல்ல வேண்டும் என்பதைதான் எல்லா மதங்களும் சொல்ல போடுகின்றன ஆனால் அதே மதத்தை வந்து அரசியல் நாராயணர்கள் வருவது தான் மக்கள் பள்ளியில வெறுப்பை ஏற்படுத்துவார்கள் பரப்புவார் வெறுப்பை பரப்பக்கூடியதல் என்னைக்கு உண்மை நரசுப்படுறாங்க உண்மைகளை பேசி வெறுப்பை பரப்ப முடியாது அதாவது தான் அவர்கள் தொடர்ந்து பொய்யையே நம்பி பொய்யை மட்டுமே படம் இருப்பாங்க காலையில சோசியல் மீடியாவில் பார்த்தீங்கன்னா ஆரம்பித்தாங்கன்னா பொய்யை பரவ ஆரம்பிச்சாங்கன்னா வரைக்கும் அவங்களுக்கு கொய்யை பரப்பதை அதே ஒரு பெரிய கடமையாக செய்வாங்க மதத்தை வச்சு அரசியல் காரியம் என்பவர்கள் மட்டும்தான் வெறுமை பரப்புவர்கள் என்று நாம் இருந்தோம் ஆனா இன்னைக்கு உயர் பரப்பு உயர் பரவாயில்வாங்க சமீபத்தில் ஒரு நீதிபதி கூட மதப்பு கருத்துக்களை புதுதையில் பேசியதை நாம பார்த்தோம் உயர் நீதிமன்ற நீதிபதி இஸ்லாமியர்களின் எதிரான கருத்துக்களை இப்படிப்பட்ட ஒரு நீதிபதி அந்த பதவியில இருக்கணுமா அப்படின்னு நாம் குரல் கொடுத்தோம் அப்படிப்பட்ட ஒரு நீதி இருக்கும்போது எப்படி அந்த நீதிமன்றத்துல நியாயம் கிடைக்கும் அதனால அந்த நீதிபதிகள் பதவியிலிருந்து நீங்கிறோம் பாராளுமன்றத்துல கடந்த பதிமூன்றாம் தேதி மாநிலங்களவையில ஒரு எம்பிக்கள் ஒரு தீர்மானம் கூறுவாங்க மிக மூத்த வழக்கறிஞர் திரு கபில் சிபல் காங்கிரஸ் எம்பிகள் திராவிட முன்னேற்ற கழகத்துடைய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அத்தனை பேரும் அந்த தீர்மானத்தை ஆதரவாக கையெழுத்து போட்டோம் ஆனா அதிமுக உறுப்பினர்கள் அந்த தீர்மானத்திற்கு ஆதரவாக கையெழுத்து போடவில்லை அரசியலமைப்புக்கு எதிரான கருத்துக்கள் பேசியிருக்கிற ஒரு நீதிபதியை பதவியை விட்டு நீக்கும் தீர்மானத்தை கூட ஆதரிக்கும் தொழிற்சல் அதிமுகவுக்கு இல்லை அந்த அளவுக்கு அவங்க பாஜகவுடைய அழியனாக தான் குறைக்கவே இருந்துட்டு இருக்காங்க மாநிலங்களுடைய விருதையெல்லாம் குளிச்சு இருக்கணும்னு ஒன்றிய அரசு பாஜக அரசு கொண்டு வர ஒரே நாடு ஒரே தேர்வு கெட்டதற்கும் அதிமுக ஆதரவு கொடுத்துருக்கு வெள்ளி வயசுல தான் பாஜக கூட்டணி இல்ல அப்படின்னு சொல்லியிருக்காங்க தவிர உள்ளுக்குள்ள உண்மையாகவே இப்போ அதிமுக பாஜக கள்ள கூட்டணி தொடர்ந்துதான் இருக்கு அதை அவங்களுக்கு சொல்ல வேண்டிய அவசியம்

பழைய இலக்கியத்துல இரண்டு விதமான இரங்கல் ஷேகல் இடங்கள் பற்றி ஒரு பாதை சொல்லியிருக்கிறார் வடக்க இருக்கக்கூடிய காளிதாசனால் எண்ணப்பட்ட தாவுதல அதுல ஒரு நிலங்களை பற்றி அவர் சொல்கிறார் ஒரு ஊர்ல கடுமையான வறட்சி ஒரு சொட்டு தண்ணீர் கூட இல்லை இலங்கை எல்லாம் வெடித்து போயிருக்கின்றன அந்த நிலங்களை பாகு என்று ஊருக்கு வருகின்றது இருக்கு வெயில் ரொம்ப கடுமையா அந்த தலை ரொம்ப சூடா இருக்கிறதுனால பாம்பான தலை உருந்து வர முடியல கடம்பு நின்று பொழுது அந்த பாம்புடைய தலை மற்றும் உடல் போல நேழல் தவையப்படுது அந்த நேழை பார்த்த ஒரு தவறை அந்த நிழல வந்து நின்று கொண்டிருக்கிறது பாம்பு கீழே குறிந்து பார்க்காம இருப்பதால் தவளைக்கு இதுவரைக்கும் என்ன பிரச்சனையும் இல்லை

கொழுப்பு மையை தான் தான் தாங்கிக் கொண்டு குட்டி மாதிரி இழந்து வந்தது அந்த தாய்மான் இப்போது இரண்டு நிழல்களை பற்றி உங்கள்கிட்ட நான் சொல்லியிருக்கிறார் இதுல முதல்ல சொல்ற பாப்பை நிழலுக்கும் தவளை போலதான் ஒரு சிலர் அதிமுகவை மக்கள் தான் பார்க்கிறார் அந்த பாம்பை கொஞ்சம் கீழே குடிந்து பார்த்து விட்டால் தவளையுடைய கதை குடிந்து போனது ஆனால் திமுகவை நீங்கள் நம்புவது தாய்மா நிழல குட்டிமா நிலைப்பாடுவதை போல அப்படிதான் நீங்க திமுக